வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் சிலப்பதிகாரத்தினுடைய மங்கள வாழ்த்து பாடலினுடைய 3 வரிகள் மீண்டும் மீண்டும் நாம் கேட்டிருக்கிறோம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். இந்த போற்றுதும் என்ற சொல் குறித்த செய்தியை நாம் இன்று சிந்திப்போம். நமது வாழ்க்கையிலே நாம் ஒரு நண்பருக்கு உதவி செய்கிறோம். அவர் மீண்டும் நமக்கு ஒரு உதவி செய்கிறார் என்று சொன்னால் அந்த உதவிக்கு நாம் நன்றி சொன்னால் போதும். அல்லது வேடிக்கையாக நாம் இப்படி சொல்லலாம், நாம் யாராவது வீட்டு திருமணத்திற்கு கிளம்புகிறோம் என்று சொன்னால் நமது வீட்டிலே நடந்த விழாக்களினுடைய மொய் எழுதப்பட்ட அந்த மொய் நோட்டினை எடுத்து பார்ப்போம். அவர் எவ்வளவு வைத்திருக்கிறார்? 100 ரூபாய் வைத்திருக்கிறாரா? 500 ரூபாய் வைத்திருக்கிறாரா? 1000 ரூபாய் வைத்திருக்கிறாரா என்று பார்த்து அதற்கேற்ப நாம் அவருக்கு நமது நன்றியை மீண்டும் செலுத்துவோம். எனவே இந்த நன்றி என்பது யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொல்வது, செய்வது. வள்ளுவர் மிக அழகாக ஒன்றை சொல்லியிருப்பார். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து என்று சொல்லுவார். நீங்கள் சாலையிலே சந்திக்கிற, உங்களுக்கு ஏதும் திருப்பி தர முடியாத நிலையில் இருக்கிற ஒரு ஏழைக்கு நீங்கள் தருகிற அந்த பொருட்கள் மட்டும்தான் உங்களது அறத்தின் கணக்கில் வைக்கப்படும், மற்றவையெல்லாம் எதிர்பார்ப்பு உடையவை என்று சொல்லியிருப்பார். அப்படியானால் இந்த சூரியன் என்று அறியப்படுகிற ஆதவனும் திங்களும் மழையும் நமக்கு எப்படி உதவி செய்து கொண்டிருக்கின்றன என்றால், நாம் எதுவும் செய்யாமலே அவைகள் நமக்கு உதவி கொண்டே இருக்கின்றன. சூரியனிலே கொண்டு போய் நாம் ஹைட்ரஜனையும் ஹீலியனையும் மனிதர்கள் கொட்டிவிட்டு வருவது இல்லை. ஆனால் அதற்கு நமக்கு நாள்தோறும் அது வருகை தந்து வெளிச்சத்தை தருகிறது. ஓராண்டு இரண்டு ஆண்டுகளாக அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளாக அந்த வெளிச்சத்தை நமக்கு அது தந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஏதாவது செய்து அதற்கு மற்றவர்கள் ஏதாவது திருப்பி செய்தால் அதற்கு நாம் நன்றி தெரிவித்தால் போதும். ஆனால் நாம் ஏதும் செய்யாத ஒருவர் நமக்கு தொடர்ந்து நம் மீது அன்பையும் கருணையையும் நட்பையும் தந்து கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நாம் நன்றி தெரிவித்தால் மட்டும் போதாது, போற்ற வேண்டும். திங்களை போற்றுவோம், ஞாயிறை போற்றுவோம், மாமழையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.